அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா, மாடர்ன் politicians என்ன மாதிரி ஒரு அப்ரோச் டுவர்ட்ஸ் கவர்னன்ஸ் தேவை அப்படிங்கிறத பத்தி தான். இன்னைக்கு வந்து நிறைய இளைய தலைமுறை அரசியல்வாதிகள் இருக்காங்க, எல்லா ஸ்டேட்ஸ்லயுமே இருக்காங்க. அதுல வந்து ஒரு வித்தியாசமாக செயல்பட்டு கொண்டிருப்பவர் வந்து நாரா லோகேஷ். இவர் வந்து சந்திரபாபு நாயுடு உடைய மகன், ஆந்திராவின் ஐடி மினிஸ்டர். இது இவன் சந்திரபாபு நாயுடு வந்து முதலமைச்சரான பிறகு ஒரு விஷன் மாதிரி ஒன்று கொடுத்திருந்தாரு. அதாவது 5 வருஷத்துல வந்து நாங்க $500 billion investment attract பண்ணுவோம் ஆந்திரால, இன்னும் 10 வருஷத்துல $1 trillion வந்து நாங்க அட்ராக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறதான ஒரு போல்டு ஸ்டேட்மெண்ட். இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே $120 billion investment Andhra வந்து அட்ராக்ட் பண்ணியிருக்கு. கூகுள்ல இருந்து, மெட்டால இருந்து, ப்ரூக்ஃபீல்டு, இன்னும் நிறைய ஏர்டெல், அதானி இவங்கெல்லாம் சேர்ந்து close to around $120 billion investment already வந்தாச்சு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு பாத்தீங்கன்னா, இன்னை தேதியில எல்லா ஸ்டேட்லயும் இந்தியால இருக்கிற ஒவ்வொரு மாநிலமும் ஒவ்வொரு விஷயத்துல பிஸியா இருக்காங்க. எஸ்பெஷலி நீங்க கேரளா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் அதுல பிஸியா இருப்பாங்க, நத்திங் அபவுட் இன்வெஸ்ட்மெண்ட். அதை தவிர்த்து தமிழ்நாடு சேம் வே. இன்னொன்னு வெஸ்ட் பெங்கால், அவங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன, எஸ்ஐஆர், பங்களாதேஷிஸ் அந்த பிரச்சனை. UP, Bihar, they have their own issues. குஜராத்னு பார்த்தீங்கன்னா they're very focused on attracting investments into the GIFT City, Gujarat International Financial Tech City. இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் அவங்களுடைய ப்ரையாரிட்டிஸ் சில பேருக்கு தலையில இருக்கு, சில பேருக்கு அதான் சொல்லுவாங்களே, when your brains are in your knees, that's way you behave. Nara Lokesh இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிகெஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னா, is not acting like an IT minister, he is acting like a CEO of a startup, private startup. ஒரு பிராண்டிங் பண்ணி ஆந்திராக்கு ஒரு பிராண்ட் பண்ணி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்றதுக்காக ஒரு பிட்ச் கொண்டு போய் அவருடைய ஆந்திராங்கிற ஒரு ப்ராடக்டை மல்டிநேஷனல் கம்பெனி கிட்ட வித்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்ராக்ட் பண்றதுக்கான அவருடைய முயற்சிகள் வந்து மிகவும் பாராட்டத்தக்கதான ஒரு முயற்சி. இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதியில ஒவ்வொரு மாநிலமும் ஈவன் ஒவ்வொரு ஊருமே கூட அதை வந்து ஒரு பெரிய பிரைவேட் என்டர்பிரைஸ் மாதிரி பிச் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உங்களுடைய ஹியூமன் கேபிட்டல், உங்களுடைய கவர்மெண்ட் ஆர் ஸ்டேட் கவர்மெண்டோட policies, how it is aligned with your central government, இதெல்லாம் தான் ஒரு இன்வெஸ்டரை வந்து அட்ராக்ட் பண்ண தூண்டும். இல்லைன்னா ஒரு ஃபேக் ப்ராமிஸஸோ இல்லை அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம்னு சொல்றதோ இன்வெஸ்ட்மெண்ட்டை அட்ராக்ட் பண்ணாது. ஏன்னா குளோபல் கார்பரேஷன் அவங்க இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா they would be looking at it for a long term. இன்னொன்று சைனா ஓட ஒரு இப்போ இருக்கிற பொசிஷன் பார்த்தீங்கன்னா that is also pushing the global corporations to look for an alternate market. அதனால இந்த ஒரு விஷயங்கள்லாம் கரெக்டாக அமைந்து இருக்கும் ஒரு தருணத்தில் இந்த ஸ்டேட்டை எப்படி நம்ம மார்க்கெட் பண்றதும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு என்ன ரெண்டு விஷயம் தேவை. ஒன்று வந்து இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மட்டும் பத்தாது, மினிஸ்டரோ இல்லை முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இல்லை எந்த கரஸ்பாண்டன்ட் மினிஸ்டர் எந்த ஒரு ஸ்டேட்டாக இருந்தாலும் அவங்களுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன மார்க்கெட்டை, அவங்களுடைய விஷன் என்ன ஃபார் the state அப்படிங்கிறது ஒரு கிளியராக இருக்கும். இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா Nara Lokesh, IT minister of Andhra Pradesh, son of Chandrababu Naidu வந்து வே அஹெட், மைல்ஸ் அஹெட் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அவருடைய ஒரு recent visit to Canada and US and அது அவர் மீட் பண்ண முக்கியமான கம்பெனிகள் எப்படி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன பதிவு தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரீசெண்டாக யூஎஸ் அண்ட் கனடாக்கு விசிட் பண்ணியிருக்காரு. யுனைடெட் ஸ்டேட்ஸில் கீ என்கேஜ்மெண்ட் யார் யாரெல்லாம் மீட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா கூகுள் கிட்ட அவருடைய டிஸ்கஷன் என்னன்னா ஏஐ டேட்டா சென்டர். ஆல்ரெடி கூகுளோட மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் விசாகப்பட்டினத்தில் டேட்டா சென்டர் வரப்போகுதுன்னு ஒரு $15 billion investment announce பண்ணியிருக்காங்க. இது தவிர cloud and server manufacturing, Adobe global capability centre Visakhapatnam இல்லைன்னா அமராவதியில் கொண்டு வரதுக்காக பேச்சுவார்த்தைகள், அவங்கள வந்து ஆந்திர பிரதேஷில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அழைப்பு கொடுத்திருக்கார். Intel semiconductor assembly testing and AI R&D units. இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து ஆந்திரா வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸாக்கு ஒரு பெரிய ஹப்பாக மாற்ற வேண்டும் என்பது இவங்களுடைய மிக முக்கிய குறிக்கோளாக இருக்கிறது. என்விடியா கிட்ட இவங்க பேசினது வந்து advanced AI and semiconductor ecosystem, அதை எப்படி ஆந்திரால விசாகப்பட்டினம், அமராவதி இல்லை மற்ற ஊர்களில் இந்த எக்கோசிஸ்டம் எப்படி பில்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு டிஸ்கஷன். ஜூமோடையும் இவங்க வந்து இவர் மீட் பண்ணியிருக்காரு. இதை தவிர ஓப்பன் டெக்ஸ்ட் கனடாவில் இவர் விசிட் பண்ணதில் ஓப்பன் டெக்ஸ்ட், கனடாவில் pension plan investment board, Canada India business council அவங்களும் மீட் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஃபேர்ஃபெக்ஸ் ஃபினான்ஷியல், ஸ்டெர்லிங் ரிசார்ட்ஸ், இந்த முக்கியமான கம்பெனிகளை வந்து இவர் மீட் பண்ணி ஆந்திரா எப்படி இன்வெஸ்ட்மெண்ட், ஐடியல் இன்வெஸ்ட்மெண்ட் டெஸ்டினேஷன், கவர்மெண்ட்டோட பாலிசிஸ்லாம் எப்படி இருக்கும், என்ன மாதிரி ஈஸியாக இருக்கும், why they should invest in Andhra Pradesh அப்படிங்கிற ஒரு பிச்சை கொடுத்துருக்காரு. இதில் முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா this guy is an educated person. Stanford யூனிவர்சிட்டியில் படித்தவர். அந்த ஒரு என்ன சொல்றது விஷன் ஆஃப் சந்திரபாபு நாயுடு, அவருடைய ஹைதராபாத் எப்படி ஹைதராபாத் மாத்தினாரோ, ஹைதராபாத்தோட ஒரு வளர்ச்சிக்கு சந்திரபாபு நாயுடு எப்படி காரணமாக இருந்தாரோ, I think Chandrababu Naidu wants to leave a legacy for himself through his son அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு முக்கியமான மீட்டிங், ஒரு ஸ்ட்ரக்சர்ட் மீட்டிங், எப்படி ஒரு professional CEO abroad customer meeting போறாருன்னா என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்ட் டிஸ்கஷன்ஸ் இருக்குமோ, சும்மா வெறுமனே போய் ஒரு ஃபோட்டோ ஆப்னு இல்லாமல் கிளியர் கட்டாக ஒரு டிஸ்கஷன்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. என்னுடைய ஸ்ட்ராட்டஜிக் அப்ஜெக்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா position Andhra Pradesh as a global hub for AI semiconductor innovation. இதுதான் இவங்களுடைய தீம். இதுக்காக என்ன வேண்டுமோ அதை கவர்மெண்ட் என்னெல்லாம் பண்ணும், என்ன மாதிரி பாலிசிஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்கிறதுக்கு இன்வெஸ்டர் கிட்ட போய், அதாவது they are not waiting for Google or Adobe or anyone to come to them. Proactively state government is going marketing the state, and when you are in good terms with the central government, it's an adding a plus point அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். So this is a very very important change I think every state in the country should adopt, and they should pick up themselves and try to market. And the competitiveness வந்ததுன்னா then it is the growth is going to be very very big. இது தவிர பார்த்தீங்கன்னா IBM recently announce பண்ணியிருக்காங்க. IBM வந்து ஒரு 5 மில்லியன் பீப்புளை நாங்கள் வந்து ஏஐ குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் ட்ரெயின் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. 5 மில்லியன்னா 50 லட்சம் பேர்னு வச்சுக்கோங்களேன். By 2030 they are going to train this many people. இது வந்து artificial intelligence, cyber security and quantum computing. இது வந்து ஐபிஎம்மோட ஸ்கில் பில்டுன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு. அது மூலியமாக இதை வந்து அவங்க என்ன சொல்றது டெலிவர் பண்ண போறாங்க. இதுலயும் பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷோட ஆங்கிள் பார்க்கணும். How I am not seen any other. இது வந்து ஒரு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒரு இவங்களுடைய ஒரு ஒப்பந்தம்னு சொல்லலாம். ஆந்திர பிரதேஷ் வந்து strategic relevance through IBM's quantum computing collaboration. Amravati quantum valley அப்படின்னு ஒன்று இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க ஆந்திர பிரதேஷ்ல as a deep tech talent hub. அதாவது ஆந்திராவில் இருக்கும் இளைஞர்களும் மாணவர்களுக்கும் இந்த டீப் டெக்ல ஏஐ குவாண்டம் கம்ப்யூட்டிங்ல they're creating an ecosystem so that இந்த மாதிரி ஒரு ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல் IBM train பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கோ வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கோ இந்த குவாண்டம் வேலி அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆந்திர பிரதேச அரசு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. National skilling programme with strong future alignment for Andhra Pradesh. இது வந்து ஒரு நேஷனல் லெவல் ப்ரோக்ராமாக இருந்தாலும் அதை எப்படி நம்ம ஒரு ஸ்டேட்டுக்காக நம்ம வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம் என்பதில் வந்து இவங்க ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்காங்க. இந்த அப்ரோச் பார்த்தீங்கன்னா இது வந்து it's mind boggling. இன்னொன்று, லாஸ்ட் இயர் நான் ஒரு விஷயம் அப்சர்வ் பண்ணேன். வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் டாவோஸ் நடந்தப்ப மகாராஷ்டிராவினுடைய chief minister Devendra Fadnavis met Amazon team. அங்கே மற்றவர்களையும் மீட் பண்ணியிருப்பாரு. அமேசான் டீம் வந்து அந்த நியூஸ் வந்து ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருந்தது. என்ன சொன்னாங்கன்னா, Amazon is going to invest 12 billion in data centers in Maharashtra. Already மகாராஷ்டிராவில் அமேசான் வெப் சர்வீசஸோட ப்ரெசன்ஸ் ரொம்ப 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 அதிகம்.
மகாராஷ்டிராவோட கவர்மெண்ட் சர்வீசஸ் நிறைய அமேசானோட வெப் சர்வீசஸ் யூஸ் பண்ணுறாங்க. Amazon is pledged to invest $112 billion in state of Maharashtra. So you see how the leaders are changing, how the leaders are transforming themselves through their effort. இது வந்து இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து என்ன ஆகும்னா, this will be like an old beaten system. Everything will be decided by bureaucrats. There will be some cuts here and there. It is not going to என்ன ரிசல்ட், நமக்கு வேண்டிய ஒரு ரிசல்ட் கிடைக்காது. இதனுடைய கடைசி, இதனுடைய என்ன சொல்றது, ப்ராப்ளம் யாரை ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா இந்த மக்கள். ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்னா then the people will migrate, have to seek an opportunity in different states. அதனால தான் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா பிஹாரிஸ், you talk about கல்கட்டாலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. I met lot of people during my visit to Chennai and restaurants and other places. ஏன்னு கேட்டிங்கன்னா, there is no job opportunity, though no industry coming up in those states. That's why people have to migrate and seek for better pastures everywhere. So this is my take for today. Please share your comments, like, share and subscribe. Bye.